இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வீவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம தல தளபதி இதெல்லாத்துக்கும் முன்னாடி வந்து முன்னோடியாக இருந்தது யாருன்னா நம்ம எம்ஜிஆர் அவர்கள். ஸோ அவரோட ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தனுஷனா படத்தோட டைட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் சாரோட படத்தோட டைட்டில் தான் இன்னொன்று இருக்க போகுது போல். ஸோ அது என்னவா இருக்க போகுது அப்படின்றதுக்கு முன்னாடி ஸோ தனுஷனா பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மொமெண்ட் அப்படின்னா நம்ம அசுரன் படம். ஸோ அந்த படம் ட்ரைலர்லாம் ரிலீஸ் ஆகி ஸோ ரிலீஸும் ரெடி ஆகிடுச்சு. இது அடுத்த படமாகிய நம்ம Karthik Subbaraj அவருடைய அந்த நீண்ட நாள் கூட்டணி இணைஞ்சிருக்கு. ஸோ அந்த படத்துக்கு தான் வந்து நம்ம எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தோட டைட்டில் ஏதோ வைக்க போகிறதா வந்து பேச்சு அடிபட்டிருக்கு. அதுவும் அந்த பேர் என்ன அப்படின்னா உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்ற மாதிரி வந்து பேர் வைக்கிறதா வந்து கசிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ தான் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லண்டனில் பார்த்தீங்கன்னா பயங்கர விஜய் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ முக்கியமாக ஹாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் உள்ள இன்க்ளூட் ஆகிறாங்க. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா லட்சுமி அவங்க தான் வந்து ஹீரோயினாக பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தனுஷனா கரியர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் கொடுத்துருக்காரு உலகம் சுற்றுற மாதிரி. புதுக்கோட்டையிலேருந்து சரவணன் அப்படின்ற படம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே சுற்றிட்டே இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த extraordinary journey of the Fakru அப்படின்ற ஒரு படம். ஸோ இந்த ரெண்டு படமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஜேர்னி பேஸ் பண்ணி ஒரு படம் தான். ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உலகம் சுற்றும் வாலிபன் போது இதுவும் அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்குமா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டும் கிடச்சிது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இதுவாக அந்த டைட்டிலுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் அதே தான் என்ன சொல்லியிருக்காருன்னா Karthik Subbaraj சொல்லியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் என்ன கம்ப்ளீட் பண்ணல, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நீங்களாக கொளுத்தி போடாங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்காடு கொடுத்துருக்காரு நம்ம Karthik Subbaraj அவர்கள். ஸோ இது மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா ரசிகர்கள் வந்து அப்டேட்டுகள்லாம் வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. நீங்களே ஏதாவது அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா ரசிகர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஃபேன்மேட் போஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்களாம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அதுவும் ட்ரெண்ட் ஆகிடும். ஸோ தயவுசெய்து டீமுக்கு சொல்லிக்கிற ஒரே விஷயமா தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அசுரன் படத்துக்காக வெறித்தனமாக வெயிட்டிங். ஸோ இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்க போகுது அப்படின்றத ரொம்பவே பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா கேங்ஸ்டர்னு வைக்கலான்னு பார்த்தா அது ஆல்ரெடி வச்சிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டைட்டில் ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் காட்டுவாப்பில் நம்ம Karthik Subbaraj. ஏன்னா ஜிகர்தண்டா, பேட்டை இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து புதுசாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம ஏஆர் ரகுமான் சார் அப்படின்னாலே வந்து ஒரு பயங்கரமான பெரிய படங்கள்லாம் போடுவார். அதே மாதிரி தான் நம்ம ஏஆர் முருகதாஸும் சரி, ஸோ எடுத்தாலே பெரிய படங்கள் அப்படின்ற மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தர்பார், ஸோ அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி கூட்டணியில் வந்து அதாவது பெரிய ஒரு கூட்டணி. ஸோ அந்த கூட்டணியில் தான் பார்த்தீங்கன்னா படமும் வந்து ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கு. நம்ம தலைவர் நடிக்கிறாரு. ஸோ பொங்கலுக்கு வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நிறைய சந்தோஷங்கள்லாம் உள்ளே இருந்தாலும் கூட ஸோ இந்த படம் வந்து இதில் வந்து காப்பாக நடிக்கிறாரு, இதில் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சு. இதை தொடர்ந்து அடுத்த படம் யார் கூட தலைவர் பண்ண போறாரு அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாக டாக் போயிட்டு இருந்தது. ஸோ அதில் வந்து என்னாச்சுன்னா இந்த ஷூட்டிங் தர்பாருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா சிறுத்தை சிவா அவரு கூட தான் அடுத்த காம்பினேஷன் இணைய போகிறதாகவும் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
பட் இதில் சின்னதாக ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஸோ நம்ம தலைவர் வந்து அடுத்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா ஏஆர் முருகதாஸ் கூட தான் வந்து பண்ண போகிறாராமா. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிறுத்தை சிவா வந்து நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூர்யா அண்ணா வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு. ஸோ இந்த படம் முடிகிறதுக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் கொஞ்சம் கேப் இருக்குமா என்னன்றது தெரியல. பட் இதனால என்னாச்சு அப்படின்னா, இப்போதைக்கு சூர்யா அண்ணா படத்தில் கமிட் ஆயிருக்கனால என்னாச்சுன்னா அந்த வேலைகள் ஒரு பக்கம் போகிறதுனால என்னாச்சுன்னா டக்குன்னு தலைவர் படத்தில் வந்து பண்ண முடியாத சூழ்நிலை வந்தனால என்னாச்சு அப்படின்னா அதனால திரும்பவும் வந்து ஏஆர் முருகதாஸ் அவரோட இதில் கூட்டணியில் இணைய போகிறாங்க. ஸோ அது நடுவில் வந்து ஸோ ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் ஏதாவது ஸ்டோரி சொல்லியிருப்பார் போல, அந்த ஸ்டோரி வந்து தலைவர் ரொம்ப பிடிச்சிச்சாமா. ஒரு வழியாக இந்த திரும்பவும் இந்த கூட்டணி இணைய போது தர்பாருக்கு அப்புறம் அடுத்த பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல. அதுவும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு தர்பார் ஸ்கொயராக கூட இருக்கலாம். ஸோ என்னன்றதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அண்ட் வந்து சிறுத்தை சிவானா கூட வந்து கூட்டணி இணையல அப்படின்னு சொல்லி யாராவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொருவருமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது டிக்கெட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னா, அஜித் சாரும் விஜய் சாரும் சேர்ந்து நடித்த திரைப்படத்தோட பேர் என்ன? ஆப்ஷன் ஏ நேருக்கு நேர், option B Senthoora Pandi, option C ராஜாவின் பார்வையிலே, ஆப்ஷன் டி உல்லாசம். ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. Nine six triple zero double zero one seven one இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுத்துருவோம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.